ஆசிரிய விருத்தத்துக்கும் கட்டளை கலித்துறைக்கும் கலிவிருத்தத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறது பார்த்தோம்னா, எல்லா பாடலுமே 4 அடிகள் பெற்றிருக்கும். ஆசிரிய விருத்தமாக இருந்தாலும் சரி, கட்டளை கலித்துறையாக இருந்தாலும் சரி, கலிவிருத்தமாக இருந்தாலும் சரி. ஆசிரிய விருத்தத்தில் ஒவ்வொரு அடியிலையும் 6 சீர் வரலாம், 6 சீர் வரும், அல்லது 7 சீர் வரும், அல்லது 8 சீர் வரும். 6 சீருக்கு மேலே 6, 7, 8ன்னு வரும். ஆனால் கட்டளை கலித்துறையில் 5 சீர் மட்டும்தான் வரும். இப்போது ஆசிரிய விருத்தத்தில் 6 சீர்களுக்கு மேல் வந்தால் கடிநெடிலடி இல்லையா? அதாவது 5 சீர் வந்தால் நெடிலடி, 6க்கு மேலே வந்தால் கடிநெடிலடி. அப்போது 6 சீர் வந்தால் 6 சீர் கடிநெடிலடி ஆசிரிய விருத்தம், 7 சீர் வந்தால் 7 சீர் கடிநெடி ஆசிரிய விருத்தம், 8 சீர் வந்தால் எண் சீர் கடிநெடி ஆசிரிய விருத்தம்னு வரும். அதே கட்டளை கலித்துறை பார்த்திங்கன்னா 4 அடிகள் பெற்று எல்லா பாடலும் வரும். 4 அடி இருக்கும். ஒவ்வொரு அடியிலையும் கட்டாயமாக 5 சீர் மட்டுமே பெற்றிருக்கும். அப்படி வந்தால் அது கட்டளை கலித்துறை. கலிவிருத்தம் என்ன பண்ணால் இதே போல் 4 அடிகள் தான் வரும் ஒவ்வொரு பாடலும். ஆனால் ஒவ்வொரு அடியிலையும் 4 சீர் மட்டும்தான் பெற்று வரும். அப்போ ஒவ்வொரு அடியிலையும் 4 சீர் வந்தால் கலிவிருத்தம், 5 சீர் வந்தால் கட்டளை கலித்துறை, 5க்கு மேலே 6 சீர் வந்தால் 6 சீர் கடிநெடிலடி ஆசிரிய விருத்தம், 7 சீர் வந்தால் 7 சீர் கடிநெடிலடி ஆசிரிய விருத்தம், 8 சீர் வந்தால் எண் சீர் கடிநெடிலடி ஆசிரிய விருத்தம்னு எழுதணும். அப்போது ஆசிரிய விருத்தம் என்றால் என்ன? இப்போ பாரதியாருடைய பாடல்களாக பாரதிதாசனுடைய பாண்டியன் பரிசு போன்ற இலக்கியங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடிநெடிலடி ஆசிரிய விருத்தம் தான் பாடுவாங்க. கம்பராமாயணத்தில் நிறைய பாடல்கள் உண்டு. இல்லை கம்பராமாயணத்தில் கட்டளை கலித்துறையும் உண்டு என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.